வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜோன் டியர் டிராக்டர்கள் எல்லாம் 2024ஆம் ஆண்டு நவீன தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்டு 2025ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனைக்காக வந்திருக்கு. இது விவசாயிகளுக்கு இலகுவான முறையில் வேலை செய்யக்கூடிய மாதிரி நவீன தொழில்நுட்பத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டு மாடலில் இருக்குது, ஃபோர் வீலில். இதுகள் பற்றிய விலைகள், இது லீசிங் வசதிகள்ன்றதை நாங்கள் முழுமையாக இந்த இதில் பார்ப்போம் இந்த வீடியோவில். இதில் 5047 என்ற ஒரு மாடலும் இருக்குது, 5050 என்ற ஒரு மாடலும் இருக்குது. ரெண்டும் ஒவ்வொரு விலைகளில் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் அமெரிக்கன் அசம்பிள் சைனா. உங்களுக்கு தெரியும், ஜோன் டியர் உலகத்திலேயே பிரபல்யமான ஒரு டிராக்டர் கம்பெனி. தற்சமயம் இது விற்பனைக்காக வந்திருக்கு. அதோட அறுவடை இயந்திரங்களும் விற்பனைக்காக இருக்குது. இதுகள் வந்து தற்சமயம் ஆஃபர் விலையில் போய் கொண்டிருக்கு. இதுகள் பற்றி நாங்கள் பார்ப்போம். அடுத்த இந்த கடையில் விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏனைய பொருட்களும் விற்பனைக்காக இருக்குது. அதை விட லேமாஸ்டர்கள், சிறு தோட்டங்களுக்கு உழக்கூடிய மாதிரி சிறிய உழவு மிஷினுகள் எல்லாம் விற்பனைக்காக இருக்குது. சிறிய தோட்டங்கள் பெரிய ஏக்கர் கணக்கில் செய்வதற்கும் சிறிய தோட்டம் செய்வதற்கும் சகல விவசாய பொருட்களும் இங்கே விற்பனைக்காக இருக்குது. இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஜோண்டியரை பார்ப்போம். இந்த ஜோண்டியர் வந்து இங்கே நிற்கிற ஜோண்டியர் 2024ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட மிஷினெல்லாம் நிற்கு. இங்கே ரெண்டு மாடலில் நிற்கு. அதாவது இப்போ இந்த ஜோண்டியர் வந்து நவீன தொழில்நுட்பம் கூடின மிஷின். இப்போ வந்த மிஷின், இந்த ஆண்டு வந்த மிஷின் தான் இந்த தொழில்நுட்பம் கூடின மிஷின். இது வந்து 5047D இந்த மாடல். மற்றது இன்னும் ஒன்று இருக்குது, 5050D. இது கொஞ்சம் சிசி கூடினது. பார்ப்போம். இந்த 5047Dயை பற்றி பார்ப்போம். இது வந்து லீசிங் வசதியும் செய்யலாம். இதோட ஃபுல் பேமெண்ட் வந்து 57,50,000 ரூபா. லீசிங் வசதிகளும் இங்கே ஓனர் செய்யலாம். நான் டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போட்டு விடுவேன். நீங்கள் மேலதிக தகவலை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இது வந்து டீசலும் பாவிக்கக்கூடியது. அடுத்து இந்த ஜோண்டியரில் 5050D. இது கொஞ்சம் இது கூடினது, சிசி கூடினது 5050D. இதுக்கும் லீசிங் வசதிகள் இங்கே செய்யலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து 80 லட்சம் ரூபா. ஜோண்டியரில் இப்போ வந்த மாடல்கள், அதாவது தொழில்நுட்பம் கூடினது கூட. இது சேல்ஸ் ஆகிறது, சக்ஸஸ்ஃபுல்லாக சேல்ஸ் ஆகி கொண்டு இருக்கு.
சீட்டெல்லாம் நல்ல குசன் சீட்டுகள் இருக்குது. மீட்டர் கூடுதலாக இப்போ சேல்ஸ் ஆகி கொண்டது ஜோன் டியர் தான் கூட. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்ரீலங்காவில் கூட ஆட்கள் வாங்குறதா இருக்குது ஜோன் டியர் மிஷினை. அடுத்த வெட்டு மிஷினில் நிற்க, அதை பற்றியும் பார்ப்போம். வெட்டு மிஷினில் ரெண்டு மாடலில் நிற்கு. நான் ரெண்டு விலையிலையும் பார்ப்போம். ரெண்டும் இந்த 24ஆம் ஆண்டு உற்பத்தி ஆண்டுகள்லாம் இருக்குது. புதுசாக வடிவமைக்கப்பட்டது. இதோட விலை வந்து 94,90,000 ரூபா. தற்சமயம் டிஸ்கவுண்ட் வந்து இதோட இப்போ போகிற விலை வந்து இந்த ஆண்டு தைப்பொங்கலுக்காக போகிற விலை வந்து 89,90,000 ரூபா தற்சமயம் போகிற விலை. இங்கே வந்து வேறு விவசாய மிஷினரிகள் இன்னும் பல இருக்குது. மற்ற இங்கே இந்த லேமாஸ்டர்கள், மற்ற தோட்டத்துக்கு உழுகுறதுகள், அப்படி அப்படி மிஷினரிகள் கூட இருக்குது. இது பற்றிய மேலதிக தகவலை நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.